Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஐம்புலன்கள் ஒரு லிமிட்டட் யூஸ்க்காக கொடுக்கப்படுது. இந்த உலகத்திலே நாம் நடமாட காரியங்களை புரிந்து கொள்ள அடுப்பில் கை வைக்கிறீங்க, சுடுது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஐம்புலன்கள் தொட்ட உடனே தெரியுது சுடுதுன்னு. இல்லைன்னா அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்போம், கையே இருக்காது அப்புறம். ஏன்னா ஐம்புலன்கள் அறிவு ரொம்ப முக்கியம் பாருங்க. இது பட்ட உடனே ஐயோ எடுத்துடுறோம் கையை, இல்லையா? அதுதான் ஐம்புலன்களுடைய அருமை. அது கர்த்தர் வந்து இந்த உலக வாழ்க்கையை உலக பிரகாரமான விதத்தில் நாம் வாழ்வதற்காக கொடுத்திருக்கிறார். அதுக்கு மேலே இல்லைங்க. அது ஒரு லிமிட்டட் யூஸ்க்காக தான். இதையே நம்பி இருந்தீங்கன்னா ரொம்ப தூரம் போக முடியாது. இங்கேருந்து வீட்டுக்கு போகலாம், அவ்வளோதான். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற எல்லா சித்தத்துக்குள்ளும் நோக்கத்துக்குள்ளும் அவருடைய திட்டங்கள் தீர்மானத்துக்குள்ளும் அவருடைய மகத்துவமான நோக்கத்துக்குள்ளும் நீங்கள் போய் சென்றடைய முடியாது. வீட்டுக்கு வேணால் போகலாம் ஒழிய கடவுளுடைய நோக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேற்ற முடியாது. உங்கள் வீட்டு வரைக்கும் தான் அதை கொண்டு போக விடுமோ ஒழிய கடவுளுடைய நோக்கத்துக்கு உங்களை கொண்டு போடுறது என்ன, உங்களுடைய டெஸ்டினிக்கு உங்களை நடத்துகிறது என்ன, கடவுளுடைய திட்டத்துக்கு உங்களை நடத்துகிறது என்ன, தீர்மானத்துக்கு உங்களை நடத்துகிறது என்ன? அது ஐம்புலன்கள் அறிவினால முடியாது. அது வெளிப்பாட்டின் அறிவின் மூலமாக தான் அது செய்ய முடியும். எடுப்போம் 2 பேதுரு முதலாம் அதிகாரம் பாருங்க. நம்முடைய தேவனும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியால் எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனுமாகிய சீமோன் பேதுரு எழுதுகிறதாவது. சீமோன் பேதுரு பாருங்க, இதை பற்றி ஒரு பெரிய வெளிப்பாட்டையை பெற்றுக்கிட்டார். இந்த வெளிப்பாட்டின் அறிவை பற்றி ஒரு பெரிய வெளிப்பாடு. தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால், எல்லாம் சொல்லுங்க, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால். பேதுருக்கு என்ன அறிவு உண்டாச்சு? பிதாவானவர் என்ன அறிவை கொடுத்தார்? இயேசு யார் என்பதை குறித்த அறிவு, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்பதை குறித்த அறிவை பிதாவானவர் கொடுத்தார் இல்லையா? ஞாபகம் இருக்கா? அப்போ சொல்றாரு, தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினாலே நமக்கும் அந்த அறிவு உண்டாகணும்னு சொல்றாரு. இயேசுவனா வெறும் ரட்சகர்னு இல்லை, அவர் நம்மை சுகமாக்குகிறவர், நம்மை விடுதலையாக்குகிறவர், நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா நம்மை போஷித்து காப்பாற்றுகிறவர், நமக்கு எல்லா ஜீவனும் பலனுமாய் இருக்கிறவர் என்கிற அறிவு. அதான் சொல்றாரு, இயேசுவை அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் பெருக கடவுது. எதனால் கிருபையும் சமாதானம் உண்டாகிறதா? கிருபைனா கிரேஸ்ன்னு சொல்கிறோம், சமாதானம்னா பீஸ்ன்னு சொல்கிறோம். இது ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம். Grace and peace be multiplied unto you ஆங்கிலத்தில் வருகிறது. Through the knowledge of Jesus Christ. அப்போ த்ரூ the knowledge of இயேசுவை அறிகிற அறிவினாலே கிரேஸும் பீஸும் மல்டிப்ளை ஆகும். கிரேஸ்னா எபிலிட்டி, பீஸ்ன்னு சொன்னால் அது அருமையான வார்த்தை பாருங்கள். பீஸ்ன்ற வார்த்தையை தான் ப்ராஸ்பெரிட்டின்றோம் நம்ம. பீஸ்ங்கிற வார்த்தை தான் எல்லா விதத்திலும் நன்றாக இருப்பது. அந்த பீஸ் என்கிற அந்த ஒரு வார்த்தைக்குள்ளே எல்லாம் அடங்கி இருக்குது. எந்த குறையும், நத்திங் புரோக்கன், நத்திங் மிஸ்ஸிங், எதுவும் உடைபடாமல், எதுவும் கெடாமல், எதுவும் குறைந்திராமல் இருக்கிற நிலைதான் பீஸ். குறைவில்லாமல் இருக்கிறீர்களா? எதுவும் உடைச்சு நொறுக்காமல் இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
வாழ்ந்திருக்கிறீர்களா? அதுதான் பீஸ். பீஸ் என்கிற வார்த்தை ஏதோ உள்ளத்தில் சமாதானம் அப்படி இல்லை. இது ஒட்டுமொத்தமாய் நன்றாயிருப்பது, அதுதான் பீஸ் என்கிற வார்த்தை. அப்போ நன்றாயிருக்கிற இந்த நிலையும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பலனும் ஆற்றலும் எல்லாம் எதனால பெருகிறதாம்? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே பெருக கடவுது. நான் சொல்லுகிறேன், இயேசுவை அறிகிற அறிவு பெருகட்டும், கிரேஸும் பீஸும் மல்டிப்ளை ஆகும். இயேசுவை அறிகிற அறிவு, வெளிப்பாட்டின் அறிவு பெருக பெருக உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் நல்வாழ்வு பெருகி கொண்டே இருக்கும். எப்படி இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு நன்றாக இருக்கிறது? நான் சொல்றேன், சுலபமான வழி என்ன? கர்த்தர் நியமித்த வழி என்ன? இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு பெருக வேண்டும். அப்பொழுது நல்வாழ்வு பெருகும். அந்த அறிவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானம் பெருக கடவுது. வேற எப்படியும் பெருக முடியாதுங்க. கிருபையும் சமாதானம் இன்னும் அதிக அதிகமாக இருக்குன்றாரு. பெருகிட்டே போகும். இன்னைக்கு இருக்கிறத விட பல மடங்கு நாளைக்கு இருக்கும், 1000 மடங்கு இருக்கும், பல மடங்கு இருக்கும், எண்ணு கடங்காத விதத்தில் இருக்கும். எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்னா, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு, வெளிப்பாட்டின் அறிவு, தேவ ஆவியானவர் கொடுக்கிற அந்த அறிவினாலே அந்த அறிவு பெருக பெருக இது பெருகும். அப்புறம் கவனிங்க, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அந்த அறிவினாலே என்ன தர்றாரு பாருங்க. அவர் அறிகிற அறிவினாலே நமக்கு என்ன உண்டாயிருக்கிறது? ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளும் அன்றி. பாருங்க, ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும், அதாவது நம்முடைய வாழ்க்கைக்கும் சாதாரண வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் தேவனுடைய திவ்ய வல்லமையானது நமக்கு எப்படி கொடுக்கிறதாம்? அவரை அறிகிற அறிவினாலே. எப்படி உண்டாகிறது? நம்முடைய வாழ்க்கைக்கு வேண்டிய தேவ பக்திக்கு வேண்டிய யாவும் எப்படி நமக்கு உண்டாயிருக்கிறது? அவரை அறிகிற அறிவினால தான் உண்டாகிறதுங்க. அந்த அறிவு பெருக பெருக தான், அந்த வெளிப்பாடு பெருக பெருக இதெல்லாம் நமக்கு உண்டாயிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுவாபத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்கு தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, மேன்மையும் அருமையுமான வாக்கு தத்தங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாம். அப்ப பாருங்க, வாக்கு தத்தங்கள்லாம் நம்மை தேவன் நமக்காக வைத்திருக்கிற எல்லாவற்றுக்குள்ள நடத்தும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனை அறிகிற அறிவினாலே, நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் நமக்கு தேவையாக இருக்கிற அனைத்து காரியங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய மற்றும் உலகத்துக்குரிய சகல காரியங்களும் நமக்கு தேவனை இயேசுவை அறிகிற அறிவினாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் உண்டாயிருக்கிற கேட்டுக்கு தப்பி திவ்ய சுவாபத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்கு தத்தங்களும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் வெற்றிகரமாக வாழ்றது எப்படி? பாவத்துக்கு தப்புறது எப்படி? சோதனைகளுக்கு தப்புவது எப்படி? வெற்றிகரமாக முன்னேறி செல்வது எப்படி? நல்லா இருக்கிற வாழ்க்கை எல்லாத்தையும் போட்டு உடச்சி நாசமாக்காம நல்லா போய் முன்னேறி சென்று நாளுக்கு நாள் நல்லா முன்னேறி செல்வது எப்படி?
சொல்றாரு, அருமையும் மேன்மையுமான வாக்குத்தத்தங்கள் அவைகளினாலே நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. தேவனை அறிகிற அறிவினாலே வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ தேவனை அறிகிற அறிவு நமக்கு என்னத்தை கொண்டு வருகிறது? தேவனுடைய வாக்குத்தத்தங்களை குறித்த வெளிப்பாட்டை கொண்டு வருகிறது. அதான் சொல்ல வரேன். தேவனை அறிகிற அறிவு, இயேசுவை அறிகிற அறிவு நமக்கு என்னத்தை கொடுக்கிறது? வாக்குத்தத்தங்கள் குறித்த ஒரு அறிவை, உணர்வை நமக்குள்ளே ஏற்படுத்துகிறது. பாருங்க, இப்போ வாசிக்கிறேன். இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களா என்ன பண்ணணும்? அப்போ உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோட பொறுமையும், பொறுமையோட தேவ பக்தியும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இதை சுருக்கமாக சொல்லிடுறேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த வாக்குத்தத்தங்களை எடுத்துக்கொண்டு இயேசுவை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட்டு இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுடையது என்று சொந்தம் பாராட்டி சந்தோஷத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், சமாதானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஞானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், இச்சை அடக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பொறுமையை எடுத்துக்கொள்ளுங்கள், தேவ பக்தியை எடுத்துக்கொள்ளுங்கள், சகோதர சிநேகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. கர்த்தருடைய வார்த்தையில் சொல்லியிருக்கிறபடி சகோதர சிநேகத்தையும் தேவ பக்தியும் பொறுமையும் இச்சை அடக்கத்தையும் ஞானத்தையும் தைரியத்தையும் விசுவாசத்தையும் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பியுங்கள். எல்லாத்தையும் அப்படியே வார்த்தையில் சொல்லியிருக்கிறபடியே செய்ய ஆரம்பியுங்கள். செய்ய ஆரம்பிச்சா என்ன, இவைகள் உங்களுக்கு உண்டாகிருந்து பெருகினால், இதெல்லாம் கரெக்டாக செய்துக்கிட்டே வந்தால், இதை வந்து வார்த்தையில் சொல்லப்பட்டபடியே நடந்து கொண்டால், வார்த்தையை வாசித்து வாக்குத்தத்தங்களை வாசித்து இவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரரை போல நீங்கள் நடந்து கொண்டால், இவைகளெல்லாம் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால், 8ஆம் வசனம், உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே, மறுபடியும் மறுபடியும் அதான் வருது பாருங்க, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. இந்த அறிவு, வெளிப்பாட்டின் அறிவு உங்களை ஃப்ரூட்லெஸ்ஸாக இருக்க விடாது. வீணரும் கனியற்றவருமாய் இருக்க ஒட்டாது. உங்களுடைய வாழ்க்கை வீண் போக விடாது. இது இந்த சத்தியத்தை குறித்த வெளிப்பாடு உங்களுக்கு உண்டாகும் என்று சொன்னால், இயேசுவை குறித்த அறிவு, இயேசு ரட்சகர், விடுவிக்கிறவர், சமாதானத்தை தருகிறவர், எனக்கு எல்லாவற்றுக்கெல்லாம் ஜீவன், பெலன், என்னுடைய ஆரோக்கியம், என்னுடைய மருந்து, எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா அவர் இருக்கிறார், என்னை போஷிக்கிறவர், காப்பாற்றுகிறவர், எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இயேசு இருக்கிறார் என்ற அறிவு பெருகும் போது அது உங்களை வீணராக கனியற்றவர்களாக இருக்க விடாது. சான்ஸே கிடையாது. ஒரு வருஷம் வீணா போச்சு அப்படின்னு சொல்கிறது சான்ஸே கிடையாது. வாழ்க்கை வீணா போச்சு சொல்லவே மாட்டீங்க. வாழ்க்கையின் முடிவில் திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறைவு இருக்கும். என் வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துருக்கிறேன், கர்த்தருக்காக வாழ்ந்திருக்கிறேன், ஒவ்வொரு வருஷமும் முன்னேற்றத்தின் வருஷங்களாக இருந்திருக்கிறது, நான் முன்னேறி சென்றிருக்கிறேன், பிரச்சனைகள்லாம் மேற்கொண்டிருக்கிறேன், ஜெயித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பின்னோக்கி பார்க்கும்போது இவைகளெல்லாம் காண்பீர்கள். நீங்கள் கனிதரும் வாழ்க்கையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் கனிதரும் வாழ்க்கையாய் அது இருக்கும். வீணர்களாய் கனி இல்லாமல் இருக்க விடாது. அது கர்த்தருடைய சித்தம் இல்லை. பாருங்க, ஒண்ணுமே இல்லாமல் அப்படியே வெறுமையிலேயே வாழ்ந்துட்டு இந்த வருஷம் பூரா தள்ளிட்டு அடுத்த வருஷத்தையும் தோத்திரம் தோத்திரம்னு வெறுமையிலே தள்ளுறதில்லை. ஹலோ, எல்லாம் அமைதலாயிட்டாங்க. அடுத்த வருஷம் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் நான்.
ஒரு வருஷத்தை பூரா சும்மா அப்படியே தள்ளிட்டு அடுத்த வருஷம் எப்படியோ கத்தடிக்க தள்ளிடுவோம் பிரதர், நீ எத்தனை வருஷமோ தெரியல, அப்படி தள்ள வேண்டியதுதான். வீணர்கள், கனியற்றவர்கள், கர்த்தருடைய சித்தம் அல்ல. தேவன் பூமியை பார்த்தார், வெறுமை ஒழுங்கின்மையாக இருந்தது, ஒழுங்கின்மை ஒழுங்கீனமாக இருந்தது, வெறுமையாக இருந்தது. கர்த்தர் வந்து பரவாயில்ல தள்ளிடுவோம் எப்படியாவது போட்டோம் அப்படின்னு இல்லை. கர்த்தர் சொன்னார், இந்த ஒழுங்கின்மை வெறுமையெல்லாம் எனக்கு பிடிக்கல, அதை வெறுக்கிறேன். இந்த வெறுமையை அகற்றி எல்லா நன்மையினாலும் இந்த பூமியை நிரப்புவேன். சூரியன், சந்திரன், நட்சத்திரம், புல் பூண்டுகள், மரம், செடி கொடிகள், மிருக ஜீவன்கள், ஆகாயத்து பறவைகள், சமுத்திரத்தில் மீன்கள், மனு வர்க்கம், இப்படி நிறைத்து பூமி கடியில் வெள்ளி, பொன், நிலக்கரி, எண்ணெய் எல்லாத்தையும் வச்சார். வச்சு நிரப்பி விட்டார். வெறுமையாயிருந்த பூமி இன்றைக்கு நிரம்பி இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், வெறுமையாயிருக்கிற வாழ்க்கை, ஒன்றுமில்லாமல் இருக்கிற வாழ்க்கை, ஒழுங்கீனமாக இருக்கிற வாழ்க்கை, இவைகளெல்லாம் சீர்படுத்தி நன்றாகி நிரப்பப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அதுதான் சித்தம். வீணராக இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. தீர்மானத்தை எடுங்க, நான் வீணராக இருக்கிற போகிறதில்லை, வீணாக போகாது என் வாழ்க்கை. ஒவ்வொரு வருஷமும் கவுண்ட் பண்ணலாம். ஒவ்வொரு வருஷமும் நல்ல ஆசீர்வாத வருஷமாக முன்னேறி செல்லுகிற அறிவில் முன்னேறி செல்லணும். முதல்ல எதில் முன்னேறணும்? அறிவில். இயேசு அறிகிற அறிவில் நான் வளரப்போகிறேன். இது வளரும்போது கிருபையும் சமாதானம் பெருகப் போகிறது. இது வளரப்போவது நான் வீணராக முடியாது, நான் கனியற்றவன் வாழ்க்கையை வாழ முடியாது. கனி தரும் வாழ்க்கையாக இருக்கும். என் வாழ்க்கை பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அடுத்ததுதான் ரொம்ப முக்கியம். இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாய் இருக்கிறான். 9ஆம் வசனம். குருடன் சொன்னால் இந்த கண்ணு சொருகி போன குருடன் இல்லை, இந்த கண்ணு தெரியாத ஒரு பார்வையற்றவன் அல்ல. கண் சொருகி போன குருடன் சொன்னால் கர்த்தருடைய காரியங்களை அறியாதவனாக, அதை குறித்த வெளிப்பாட்டை இல்லாதவனாக, புரிந்து கொள்ளாதவனாக, இந்த கண், இந்த ஆவிக்குரிய மனக்கண் திறக்கப்படாதவனாக, குருடனாக அவன் இருக்கிறான். அதான் அதனுடைய அர்த்தம். இவையெல்லாம் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன, தனக்கு என்ன செஞ்சிருக்கார் ஆண்டவர் என்பதை பார்க்கக்கூடாத ஒரு கண் பார்வையற்றவனை போல் அவன் இருக்கிறான். ஆவிக்குரிய அறிவு அவனுக்கு இல்லை, கண் திறக்கப்படவில்லை. அடுத்த வசனம் கவனிங்க. இதை நம்பவே போகிறதில்லை, நீங்கள் நம்புங்க. ஆனால் 10ஆம் வசனம், ஆகையால் சகோதரரே உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், வெளிப்பாட்டின் அறிவு உங்களுக்கு உண்டாயிருக்குமானால், இயேசுவை குறித்த அறிவு பெருகுமானால், நாளுக்கு நாள் கண் திறக்கப்படுமானால், அதிலே நீங்கள் வெளிப்பாட்டின் அறிவிலே வாழ்வீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவது இல்லை.
அப்போ என்ன பண்ண போறீங்க? போய் வாக்குத்தத்தங்களை எடுங்கள். உங்களுக்கு என்ன தேவை? உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை? உங்களுடைய வாழ்க்கை எவ்விதமான சவால்களை உங்களுடைய வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள்? அதற்கு ஏற்ற வசனங்களை எடுங்கள். அதை குறித்து வேத வசனம் என்ன சொல்லுகிறது அதை எடுத்து வைத்துக்கொண்டு அதை வாசியுங்கள். அதை வாசித்துட்டு, ஆண்டவரே என் மனக்கண்களை திறந்தருளும். என்னுடைய வாழ்க்கை பிரச்சனை இதுவாக இருக்கிறது, ஆனால் பதில் உம்முடைய வார்த்தையில் இருக்கிறது. இந்த பதிலை நான் புரிந்து கொள்ளும்படியாக என் மனக்கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பதிலை நான் காணும்படியாக மனக்கண்களை திறந்தருளும். சுகத்தை என் கண்கள் காணட்டும், மனக்கண்கள் காணட்டும். விடுதலை மனக்கண்கள் காணட்டும். கடன் பிரச்சனையிலிருந்து உண்டாகிற விடுதலை என் மனக்கண்கள் காணட்டும். என்னுடைய மனக்கண்களை திறந்தருளும். என்னுடைய வியாபாரம், என்னுடைய தொழில் செழிக்கிறதை மனக்கண்கள் காணட்டும். என்னுடைய குடும்பம் நன்றாயிருப்பதை என்னுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டு நான் காணட்டும். எனக்கு காண நீர் உதவி செய்வீராக. குழப்பங்கள் நீங்குவதை நான் காணட்டும். என் மனக்கண்கள் அதை காணட்டும். வெறுமையும் ஒழுங்கின்மையுமாய் இருக்கிற குடும்பங்கள் அருமையானதாய் சகல ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்பட்ட குடும்பமாய் இருக்கிறதை என்னுடைய கண்கள் காணட்டும். என்னுடைய கண்களை திறந்தருள்வீராக ஆண்டவரே. என் கண்கள் அதை காணட்டும். நீர் அதற்காக வைத்திருக்கிறீர், அது உம்முடைய சித்தம். என்னுடைய கண்கள் அதை காண வேணுமே, நான் அதை அறிந்து கொள்ள வேணுமே. உம்முடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நான் நிரப்பப்பட வேணுமே. சகல ஞானத்தினாலும் விவேகத்தினாலும் அறிவினாலும் என்னை நிரப்பும் ஆண்டவரே. பொருளாதாரத்தை குறித்த அறிவினால் என்னை நிரப்பும். இயேசு என்னுடைய எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறார், எனக்கு சப்ளையராக இருக்கிறார், என்னுடைய மெய்ப்பராக இருக்கிறார் என்கிற அறிவு மேலோங்கட்டும். இயேசு என்னுடைய பெலன், என்னுடைய ஜீவன் என்கிற அறிவு மேலோங்கட்டும். என் சுகமாக்குகிறவர் என்கிற அறிவு மேலோங்கட்டும். என்னுடைய ஞானம் அவர் என்கிற அறிவு மேலோங்கட்டும். தேவனே என் கண்களை திறந்தருளும். நான் சொல்றேன் பாருங்க, தினந்தோறும் இதை ஜெபியுங்கள், வாக்குத்தத்தங்களை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், வாசியுங்கள், தியானியுங்கள். ஆண்டவரே என் மனக்கண்களை திறந்து இந்த காரியங்களை விளங்கி கொள்ள எனக்கு உதவி செய்யும். கேளுங்கள். நான் சொல்லுகிறேன், மனக்கண்கள் திறக்கப்படும். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்கள் உங்களுடையது. அதுக்கப்புறம் கட்டுவீர்கள், கட்டவிழ்ப்பீர்கள். கட்டுகிறதெல்லாம் கட்டப்பட்டிருக்கும், கட்ட அவிழ்க்கிறதெல்லாம் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும். சுகத்தை கட்ட அவிழுங்கள், சமாதானத்தை கட்ட அவிழுங்கள், பொருளாதாரத்தை கட்ட அவிழுங்கள். வெறுமையும் வறுமையும் இல்லாமையும் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கட்டுங்கள் இயேசுவின் நாமத்திலே. வெற்றியை கட்டவிழுங்கள். அதிகாரம் உங்களுடையது. பூமியிலே அவைகளை கட்டுவீர்கள், அவைகள் பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கிறது.